இனி என்டிஏ கூட்டணிக்கு நம்ம தேவையில்லை அங்கிறத நாங்க நினைச்சோம். இன்னைக்கு பாரத பிரதமர் மோடியும் புறக்கணிப்பு செஞ்சதை நாங்க AIADMK தொண்டர்களாக வரவேற்கிறோம். ஏன்னா இவங்களுக்கு வந்து நல்லவங்க யாருன்னு தெரியாது. 2024 மோடி பிரதமர் ஆகணும்னு தன்னுடைய ஒரு சுயேட்சை வேட்பாளராக ராமநாதபுரம் நாடாளுமன்றத்தில் நின்று 35% ஓட்டு வாங்கி உங்களுக்கு தமிழ்நாட்டுக்குள்ள 16-18% ஓட்டு வாங்கிய உருவாக்கி கொடுத்தவர் அண்ணன் OPS அவர்கள். அதை கூட நன்றி மறந்த பாஜக அந்த கூட்டணி இவங்க வந்து புறந்தள்ளுறது நாங்க உத்தமம்னு நினைக்கிறோம். சார், ஏசி சண்முகத்தை கூப்பிட்டுருக்கீங்க, ஒரு தமாக சி.கே. வாசனை கூப்பிட்டுருக்கீங்க, அதை விட நாங்க என்ன சார் கேவலம் கெட்டு போயிட்டோமா சார் ஒரு மோடிக்கு? அது வந்து ரொம்ப ஒரு அநியாயமான ஒரு செயல்பாடு சார். அதனால எங்களுடைய உணர்வு நாங்க அண்ணன்கிட்ட எல்லாமே சொல்லிட்டோம். அண்ணன் பண்ருட்டியார் அண்ணன் எங்களுடைய உணர்வுக்கு மதிப்பளித்து இந்த பேட்டி கொடுத்திருக்கிறது. வருங்காலம் அண்ணன் வந்து எங்களை பொறுத்த வரைக்கும் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் எப்படி நீதி கேட்டு நான் என்ன தவறு செய்தேன், என்னை திமுகவிலிருந்து வெளியேற்றினார்கள் என்கிறதுக்காக மக்கள் மத்தியில் தான்.